உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். அதிமுகவை ஆட்டையை போட்டுட்டாங்கோ அப்படின்னு ஒரு தலைப்பு. என்னடா ஒரு சினிமா வந்துச்சே, எங்கள் அப்பாத்தாவை ஆட்டையை போட்டுட்டாங்கன்னு ஒரு படம் வந்துச்சே, அந்த மாதிரி எதனா கதையான்னு கேட்குறீங்களா? எல்லாம் ஒரே மாதிரி கதை தான். நமது எம்ஜிஆர் அவர்கள் வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் மாற்றினார். அதுக்கு இப்போ தான் பொருத்தமாக போயிடுச்சு. இப்போ அதிமுக ஒரு தேசிய கட்சி ஆயிடுச்சு. தேசிய கட்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது மாநில தலைவருக்கும் இங்கே இருக்கிற ஒரு விஐபிக்கும் பிரச்சனை கட்சிக்குள்ளே ஒரு பொறுப்பாளருக்கு வச்சுக்கோங்க, இங்கே எதனா பிரச்சனை நடந்து மாநில தலைவர் எதனா நடவடிக்கை எடுத்துட்டாருன்னா உடனடியாக டெல்லிக்கு போயிடுவாங்க. அங்கே போய் தேசிய தலைவரை பார்த்து அதுக்கு பஞ்சாயத்து பண்ணி விளக்கம் கொடுத்து திருப்பி கட்சியில் சேர்ந்துருவாங்க. இப்படி தான் நடக்கும் தேசிய கட்சியில். இப்போ அதிமுக அந்த மாதிரி தாங்க நடக்குது. செங்கோட்டையன் கெடு விதிச்சார் 10 நாளைக்கு. அதுக்கு என்ன பண்ணார் எடப்பாடி, 10 நாள் கெடுவெலாம் தேவையில்லை, உன் சேவையும் தேவையில்லை, நீ கிளம்பு நடை கட்டுன்னு கட்சி விட்டு விரட்டிட்டார். நேராக டெல்லிக்கு போனார் செங்கோட்டையன். போனவர் தன்னுடைய பொதுச் செயலர் பாணியிலேயே பொய்யை சொல்லிட்டு போனார். அவர் வந்து கட்சி கட்டடத்தை திறக்கிறேன்ட்டு போனார். இவர் வந்து குழந்தை ராமரை பார்க்க போகிறேன், அது வந்து ஹரித்வார் போகிறாராம். அங்கே இருக்கிறது சிவன் கோயில். இவர் குழந்தை ராமர் போய் அயோத்திக்கு போகாமல் ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு போனார். சரி, பொய் சொல்கிறதான் தலைவரை பின்பற்றாருன்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் பேசிட்டு வந்திருக்கிறார். இப்போ என்ன விஷயம்னா, அதிமுகவுடைய மாநில பொதுச் செயலாளர் தலைவர் வந்து எடப்பாடி, அதிமுகவுடைய தேசிய தலைவர் அமித்ஷா அவர்கள். இப்போ அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சு. இப்போ தேசிய தலைவர்கிட்ட போய் முறையிட்டு வந்தால் வேறு என்ன சொல்ல முடியும்? அதுதான் சொல்ல முடியும். கூட்டணி கட்சிக்குள்ளே இப்படி ஒரு பிளவு ஏற்படுத்துகிறாங்க இல்லையா? எல்லாருமே சொல்ல வந்தது தான், ஆனால் மறுத்தாங்க. இது நடக்கிற விஷயம் அப்படி தான் நடக்குது. இவங்களை நம்பி ஓட்டு போட்டால் மாநில உரிமைகளுக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் இல்லை பாஜகவுடைய தமிழக விரோத கொள்கைக்காகவும் ஏதாவது குரல் கொடுப்பாங்கன்றீங்க. அங்கே டேன்னு கூப்பிட்டா டேன்னு என்ன சார் கூப்பிட்றீங்க, டெட்ட டேன்னு கூப்பிடுங்கன்னு கவர்மெண்ட் சொன்ன மாதிரி தான் சொல்லுவாங்க. மக்கள் தான் விழிப்புணர்வு ஊடகணும். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இது பாஜக ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணாங்க. என்ன பிளான்னு சொன்னால், திமுக அதிமுகன்ற இருதுருவ அரசியல் போட்டியை மாற்றி திமுக பாஜகன்னு சொல்லி ஒரு பெரிய கள நிலவரத்தை மாற்றணும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணாமலை தலைவராக போட்டு கொஞ்சம் கள லெவலில் வேகமாக தான் செயல்பட்டாங்க. ஓரளவுக்கு ரெண்டாவது இடத்தை நோக்கி வேகமாக முன்னேறியும் வந்தாங்க. தனியாக கூட்டணி நின்னப்ப கூட ஒரு 18% வாக்கு எடுத்து தான் சொன்னாங்க. அந்த அளவில் அவங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி தான். இருந்தாலும் எதிர்பாராத ஒரு சிக்கல் வந்துருச்சு. ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் வலுவாக கால் ஊன்றி வராரு. அவர் கட்சிக்கு இமேஜ் கூடி வருது. டெல்லி தேசிய அளவில் ஒரு செல்வாக்கு உயர்ந்து வருது. பல முக்கியமான பிரச்சனைகளை முன்னெடுப்பு அவர் தான் எடுக்கிறார். இந்த தொகுதி வரையறை டீலிமிட்டேஷன்லேருந்து சில வாக்காளர் சிறப்பு திருத்தத்துலேருந்து ஆளுநர் பிரச்சனைலேருந்து பல விஷயத்துக்கு இவர் தான் ரோல் மாடலாக இருக்கார். அதனால் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறி வரதா ஒரு பேச்சு. இதனால் என்ன பண்ணாங்க, பிளானு ஸ்கிரிப்ட் எல்லாம் மாற்றிட்டாங்க. அதிமுக காலி பண்ணுறது பின்னாடி வச்சுக்கலாம், அது எப்போ வேணாலும் கூப்பிட்டு பண்ணிக்கலாம், முதல்ல ஸ்டாலினை வீழ்த்தணும், அதுதான் முக்கிய அஜெண்டா. இப்போ திமுக அலர்ஜியாளர்கள் வந்து போதனை பண்ணி முதல்ல இந்த ஸ்கிரிப்டை மாற்றிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தலைவரையும் மாற்றிட்டாங்க. அண்ணாமலையை நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டு அதிமுக கூட இணக்கமாக போகலான்னு முடிவு பண்ணாங்க.
அவர் என்ன சொன்னார், எடப்பாடி 26 இல்லை 31 இல்லை வீரா பேசினவர். செங்கோட்டையனை வச்சு ஒரு பிளாக்மெயில் பண்ண கட்சியுடைய அடுத்த கட்டத்தில் ஒருங்கிணைச்சு ஒரு சூப்பராக ஷோ காட்டின பின்னாடி ஓடி வந்து கூட்டணி நுழைஞ்சிட்டார். நுழைஞ்சிட்டு ஒரு ஆரம்ப ஆரவாரம் சொல்கிற சிறப்பாக தான் இருந்தது. ஆனால் பாருங்கள், கூட்டணி யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே எடப்பாடி தனியாக நிற்கும் போது தலைகீழாக நின்று பார்த்தார். எடப்பாடியை நம்பி ஒரு பையன் வரமாட்டேன்ட்டான் கூட்டணிக்கு. அவரும் என்னென்னவோ முயற்சி பண்ணார். அது இல்லாமல் அப்போ அவர்கிட்ட வந்த பெரிய கட்சி எதுனா மன்சூர் அலிகான் தான் வந்தாருங்க. அவரோட பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. டேபிள் போட்டு ரொம்ப நேரம் காத்திருந்து யாரும் வராமல் சரி இவராக சிக்கினாருன்னு கூட்டின்னு வந்தாங்க. அவரும் அவருடைய கார் டிரைவரு, பக்கத்து வீட்டிலேருந்து ஆட்டோ டிரைவர்லாம் கூட்டின்னு பேச்சுவார்த்தைக்கு வந்தார். அது ஒரு தமிழ்நாடே சிரிப்பாக சிரித்த விஷயம். அதில் ஒரு கூத்து என்னன்னா, அவர் பச்சை புலிகள் கட்சியில் இருந்தாராம். அந்த தலைவருக்கு தெரியாமல் மன்சூர் அலிகான் பேச்சுவார்த்தைக்கு வந்ததாக சொல்லி கோவப்பட்டு அந்த தலைவர் கட்சி விட்டு நீக்கிட்டார். அப்படி ஒரு கொடுமை நடந்தது. அதுக்கப்புறம் அகில இந்திய தவக்கலை ரசிகர் மன்றம் கூட இருந்ததான், அது கூட அப்ரோச் பண்ணாங்களாம். தவக்கலை இப்போ உயிரோடு இல்லாதனால அதையும் கைவிட்டுட்டாங்களாம். அப்படி ஒரு நிலைமையில் இருந்த எடப்பாடிக்கு பிஜேபி கூட்டணி சேர்ந்த பின்னாடி இன்னும் பிரச்சனை சிக்கலாயிடுச்சு. ஏன்னா பிஜேபி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், கூட சேர்றதுக்கெல்லாம் பயப்படுறாங்க. யாராவது கூட்டணிக்கு வந்தால் அடுத்த விருந்து அவங்க தான் காலி பண்ணிடுவாங்க தெரியும் அவங்களுக்கு. அதனால் இப்போ பயங்கரமான ஒரு யோசனை இருக்கும்போது ஒரு ஐடியா தோணுச்சு. அதிமுக பழைய வலுவில் இல்லை, 4-5 கட்சியாக ஒரு சிதறி போன ஒரு காயலாங்கடை சாமானம் இருக்கிறதுனால இது வெற்றி கூட்டணியாக இருக்காதுன்னு சொல்லி எந்த கட்சியும் வரமாட்டேங்கிறாங்க. அதனால் கட்சியை ஒருங்கிணைச்சா திருப்பி பழைய மாதிரி சீனெல்லாம் மாறும்னு நினச்சி அந்த ஒருங்கிணைப்பு முயற்சியில் பண்ணாங்க. அதில் பலன் தரல. செங்கோட்டையனை வச்சு திருப்பி பிளாக்மெயில் பண்ணி அதுதான் நடக்கலையே. அதான் கொஞ்சம் வேறு மாதிரி ஆக்ஷன் எடுத்துட்டார் எடப்பாடி. இப்போ எப்படியாவது ஒருங்கிணைக்கணும்னு சொல்கிறதுல பாஜகவுடைய வியூக அமைப்பாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு செங்கலாக எடுத்து வச்சா பாஜகவில் இன்னொரு குரூப் அண்ணாமலை குரூப், அவங்க பழைய பிளான்லேயே இருக்கிறாங்க. அதிமுக காலி பண்ணுறதுல அவர் ஒவ்வொரு செங்கலாக உருவி நிற்கிறார். ஒரு குரூப்பு ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வைக்க இவங்க ஒவ்வொரு செங்கலாக உருவின்னு வராங்க. இப்படி அதிமுகவை ரெண்டு பக்கமாக இருந்து பாடாக படுத்தின்னு வராங்க. அந்த கூட்டணியில் இருந்தால் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் அண்ணாமலை வெளியே கொண்டு வந்துட்டார். இதில் வந்து பெரிய வெற்றி தான் அவருக்கு. விஜய் பங்கு கொண்டு போகிறதா சொல்கிறாங்க. இந்த டிடிவி தினகரனை பற்றி ஒரு சந்தேகம் எனக்கு. அவர் எந்த கட்சிக்கு தலைவராகிறாரு, எந்த கொள்கைக்கு தலைவராகிறாரு, என்ன போராட்டம் நடத்திக்கிறாரு, எதுக்காக கட்சி தலைவராகிறாருன்னு யாருக்கும் தெரியல, அவருக்கும் தெரியாது. இந்த வசதிக்கிறவன், வாய்ப்புக்கிறவன், பணக்காரங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கார் வச்சுக்கிற மாதிரி இப்போ பணக்காரங்களாம் ஆளுக்கு ஒரு கட்சி வச்சுக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டில் தான் அவர் வைக்க முடியும். அதுலேயும் தொண்டர்கள் இருக்கிறாங்களாம். என்ன சொல்கிறது, அவரை மட்டும் சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ பாதி கட்சி அப்படி தான் இருக்குது. எந்த கொள்கை கோல்காடு இல்லாமல் எந்த கூட்டணியாலும் விற்பாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கிறாங்க. இதை பற்றி எதையும் கவலைப்படாத எடப்பாடி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம், பொய் பிரச்சார பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து இவர் கொடுத்த பட்டம் என்னன்னா, பச்சை பொய் பழனிசாமின்னு பட்டம் கொடுத்தாங்க. அதை பட்டத்தை இது ப்ரூவ் பண்ணுற மாதிரியே இவரும் வந்து பச்சை கலரில் சும்மா ஒரு பஸ்ஸை எடுத்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. பச்சை பொய் பேசுனா பச்சை பஸ்ஸில் தான் போகணுமோ? துண்டு வேற பச்சை துண்டு போட்டுக்கிறார். அது ஒரு இன்னும் காமெடியாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்க, என்ன பொய் பேசினாலும் சிரிக்காமல் நம்புற மாதிரியே பேசுகிறாருங்க. அந்த விஷயத்தில் ஒரு பெரிய ஆள் தான். இன்னொன்று, தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் உண்மைதான். ஏன்னா அடமானம் வச்சவங்க தான் மீட்க முடியும். எந்த கடையில் வச்சோம், ஏன்னா எவ்வளோக்கு வச்சோம், யார்கிட்ட வச்சோம், பில்லு கில்லு அவர்கிட்ட தான் இருக்கும் போல இருக்குது. அதனால் மீட்போம், அடமானம் வச்சவங்க தான் மீட்க முடியும். அந்த வயசு தான் அவர் சொல்கிறது சரிதான். இப்போ கடைசியாக என்ன காமெடினா, அதிமுககாரங்களுக்கு வந்து அரண்டவங்கன்னு இரண்டுதெல்லாம் பேயின்ற மாதிரி இப்போ அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை முக்கிய எதிரினா ஆம்புலன்ஸ். கட்சி கூட்டம் நடக்கும்போது ரோட்டில் முக்கியமான வேலையாக உயிரை காப்பாற்ற போகிற ஆம்புலன்ஸு இவங்களுக்கு என்ன பயப்படுறாங்கன்னா, இவங்க வேற நம்ம கட்சியை உடைக்க வராங்களோ அப்படிங்கிற பயத்தில் ஆம்புலன்ஸை தாக்குறாங்க. அவங்க தலைவருக்கும் பயம், இவங்களுக்கும் பயம். கார்காரங்க வந்தால் அவங்கள பார்த்தாலும் பயப்படுறாங்க. கூட்டம் பிரிஞ்சால் கட்சி பிரிஞ்சிருமான்னு பயப்படுறாங்களா என்னன்னு தெரியல. இப்படியம்பா எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டுன்னு விவேக் ஜோக். இப்போ அதிமுக தான் பொருந்தும். எடப்பாடி பழனிசாமி இப்போ ஆம்புலன்ஸ் பழனிசாமியாக மாறிட்டார். சரி, டிசம்பர் மாதத்தில் இன்னும் பல விதமான காமெடிகள் தமிழக அரசியல் காலத்தில் நடக்கும். அதை நாம விழிச்சிருந்து பார்த்து ஒரு கருத்து தெரிவிப்போம். சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.